கால் முட்டியில் ஏற்பட்ட காயத்திற்காக சென்னை பெரியார் நகர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமி உயிரிழந்த நிலையில் தவறான சிகிச்சையால் தான் குழந்தை உயிரிழந்ததாக உறவினர்கள் மருத்துவமனை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கார்த்திகேயன். கார்த்திகேயன், வணக்கம். என்ன நடந்தது, விவரங்களை வழங்கலாம்.
மதிய வணக்கம் பிரியங்கா. தவறான சிகிச்சையால் குழந்தை இறந்து போனதாக சென்னை அரசு பெரியார் நகர் புறநகர் மருத்துவமனையை தற்போது முற்றுகையிட்டு போராட்டமானது நடைபெற்று வருகிறது. சென்னை கொளத்தூர் GKM colony பகுதியைச் சேர்ந்தவர் பார்த்திபன் ரோஜா தம்பதியரின் 6 வயது மகளான பாவனா ஸ்ரீ மருத்துவமனையில் மரணமடைந்ததால் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மருத்துவமனையை முற்றுகையிட்டு தற்போது போராட்டத்தினை நடத்தி வருகிறார்கள். பள்ளியில் விளையாடி கொண்டிருந்த பொழுது திடீரென காலில் அடிபட்டதால் முட்டியில் ஏற்பட்ட காயத்திற்காக சென்னை பெரியார் நகர் அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சை பெற வந்துள்ளார் குழந்தை பாவனா. இன்று காலை மரணம் அடைந்ததால் உறவினர் மற்றும் பெற்றோர்கள் மற்றும் குழந்தையின் நண்பர்கள் உட்பட அனைவரும் சேர்ந்து தற்போது முற்றுகை போராட்டத்தினை